பாடுகிறேன். மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும்.
ஆண்டவரும் உலக இரட்சகருமாயிருக்கிற இயேசுவின் நாமத்தில் Kalai manna நேயர்களாகிய உங்களை இந்த நாளில் சந்திப்பதிலே அடிமை மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவர் இயேசு நம்மை உயர்த்துவாராக. இந்த ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ஏழாவது Kalai manna நிகழ்ச்சிக்கு நான் உங்களை அழைத்து செல்ல விரும்புகிறேன். அதற்கு முன்பதாக நாம் மிக முக்கியமான ஒரு காரியத்திற்காக ஜெபிக்க வேண்டும். நாம் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கிற தேர்தலுக்காக, ஏ தேர்தல் முடிஞ்சிட்டு நினைக்க முடிய இன்னும் முடியலை. ஜூன் மாதம் மூணாம் தேதி வரைக்கும் தேர்தல் நடக்கிறது. இந்த தேர்தலுக்காக மிக வட மாநிலங்களில் நடக்கிற தேர்தலுக்காக தொடர்ந்து ஜெபம் பண்ணுவோம். ஆண்டவர் தேசத்தில் ஒரு புதிய மாற்றத்தை உண்டு பண்ணும்படியாக சோத்ரம். இந்த ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ஏழாவது Kalai manna நிகழ்ச்சியில் நான் ஒரு வார்த்தையை உங்களுக்கு தீர்க்கமாக சொல்ல விரும்புகிறேன். அது என்ன வார்த்தைன்னு பார்க்கும்போது, நீ வெளியே வா, வெளியே வந்து எனக்கு முன்பாக நில்ங்கிற ஒரு தலைப்பில் ஆவியானவர் உங்களோடு கூட இடைபடுவாராக. ஒரு வசனத்தை வாசிக்கிற கவனமாக கேளுங்கள். அதாவது ஒன்று ராஜாக்களின் புஸ்தகம் பத்தொன்பதாம் அதிகாரத்தில் பதினொன்றாம் வசனம் இவ்வாறாக சொல்லப்பட்டிருக்கிறது. நீ வெளியே வந்து கர்த்தருக்கு முன்பாக பர்வதத்தில் நில் என்றார். அல்லேலூயா. ஆண்டவர் எலியாவை கூப்பிடுகிறார். அவர் சொல்றாரு, நீ வெளியே வா, நீ வெளியே வந்து எனக்கு முன்பாக நில் அப்படிங்கிறாரு. ஏன் ஆண்டவர் எலியாவை கூப்பிட்டார் அப்படின்னா, எலியா இருக்கக்கூடாத இடத்திலே இருக்கிறான், நிற்கக்கூடாத இடத்திலே நிற்கிறான், உட்காரக்கூடாத இடத்திலே எலியா உட்கார்ந்து கொண்டிருக்கிறான். ஏன் தேவனுக்காக பெரிய காரியங்களை சாதித்தவன் இந்த எலியா. அல்லேலூயா. ஆனா இப்ப பார்க்கும்போது இந்த எலியா என்பவர் அவர் சேரக்கூடாத நபர்களோடு சேர்ந்து உட்காரக்கூடாத இடத்திலே உட்கார்ந்து கொண்டிருக்கிறார். அதான் கர்த்தர் சொல்றாரு, அப்பொழுது அவர் நீ வெளியே வந்து கர்த்தருக்கு முன்பாக பர்வதத்தில் நில் என்றார். அல்லேலூயா. யா நம்ம நிற்கணும், ஆண்டவருக்கு முன்னால வந்து நிற்கத்தான் ஆண்டவர் நம்ம உங்களை என்னை தெரிந்து கொண்டார். எனவே நம்ம இன்னைக்கு ஆண்டவருக்கு முன்னாக நிற்காம நிற்கக்கூடாத ஆட்கள்கிட்ட போய் நின்று கொண்டு இருக்கிறோம். அல்லேலூயா. அதான் கர்த்தர் கூப்பிடுறாரு, எலியாவே உனக்கு இங்க என்ன வேலை? நீ நிற்க வேண்டிய இடம் எது? எனக்கு முன்பாக நிற்க வேண்டிய நீ இன்னைக்கு ஒரு கெபிக்குள்ள போய் இருக்கிறிய, கெபியை விட்டு வெளியே வா அப்படிங்கிறாரு. இந்த எலியா எங்க இருக்கான்னா ஒரு கெபிக்குள்ள போய் இருக்கிறான்.
கெபினா என்ன உங்களுக்கு தெரியுமா? உங்களுக்கு கெபினா நான் சொல்ல பாருங்க, கெபினா என்ன அப்படிங்க பார்க்கும்போது வசனம் இருக்குது. ஒன்று சாமுவேல் இருபத்தி நாலு மூணுல சொல்லப்பட்டிருக்கு, மலம் ஜலாதிக்கிற இடம். அதாவது இப்போ தானே எல்லா வீட்லேயும் பாத்ரூம் உள்ளே வந்துட்டு, வீட்டுக்குள்ளே பாத்ரூம் வந்துட்டுல. முன்னால் காட்டில் தான் பாத்ரூம் இருக்கும். முன்னால் முன்னால் வந்து அவுட் சைடு போனோம் அப்படின்னா வெளிக்காட்டுன்னு சொல்லி ஒன்று சொல்லுவாங்க. அங்கே இருக்குது, அப்படி இருக்குது. காட்டுக்குள்ளே அப்படியே போவாங்க, ஆம்பளையாளுக்கு போவாங்க. நான் வெளியே போயிட்டு வரம்பாங்க, வெளியே போயிட்டு வரம்பாங்க. அப்போ அந்த நாட்கள் பார்க்கும்போது ஒரு குகை, குகைக்குள்ளே போய் தான் அவங்க அவுட் சைடு இருக்கணும். அந்த மலம் ஜலாதிக்கிற இடம் தான் கெபி. பொதுவாக இன்னைக்கு கெபின்னு சொல்லி இதை இதை சொல்கிறாங்க. ஆனால் உண்மையான அர்த்தம் கெபி அப்படிங்கும் போது மக்கள் எல்லாம் அவுட் சைட் போடுற இடம் தான். அதாவது வயிற்றுக்குள்ள இருக்கிற மலத்தை வெளியே கழிக்கிற இடம் தான் கெபி. அதுக்குள்ள போய் எலியா இருக்கிறான். அருவருப்பான இடத்துல எலியா இருக்கிறான். ஐயா, நீ தேவனுக்கு முன்னால் நிற்க வேண்டிய பாத்திரம் நீ. அதான் ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, அது ஒன்று ராஜாக்கள் பதினேழு ஒன்று சொல்றாரு, கர்த்தருக்கும் தேவனுக்கும் முன்பாக நின்று கொண்டிருந்த எலியா இப்ப எங்க இருக்கிறான்? அருவருப்பான இடத்துல இருக்கிறான். இன்னைக்கு நம்மளும் அப்படித்தானே இருக்கிறோம். இன்னைக்கு ஆண்டவருக்கு முன்னால் நிற்க வேண்டியவங்க, ஆண்டவருக்கு முன்னால் உட்கார்ந்து வசனத்தை கேட்க வேண்டியவங்க, ஆண்டவருக்கு முன்னால் இருந்து ஜெபிக்க வேண்டியவங்க, ஆண்டவருக்கு முன்னால் இருந்து தேசத்தின் எழுப்பதற்காக ஜெபிக்க வேண்டிய பாத்திரங்கள்லாம் இன்னைக்கு ஒரு கூட்டமாக கூடிக்கொண்டு அருவருப்பான இடத்துல இருக்கிறாங்க. அதான் சங்கீதம் ஒன்று ஒன்று இடத்துல போட்டிருக்கு, பாவிகள், பரியாசக்காரர் சொல்றல. இந்த மூணு மாத மூணு கேட்டகரி உள்ள மக்கள்கிட்ட தான் உட்கார்ந்து மக்கள் பேசிருக்காங்க. ரட்சிக்கப்பட்டவங்க, ஞானஸ்தானம் எடுத்தவங்க, பந்தி எடுக்கிறவங்க, பந்தி எடுக்கிறவங்க இன்னைக்கு அருவருப்பான இடத்துல உட்கார்ந்து பேசிட்டு இருக்காங்க இன்னைக்கு. ஆனா தேவனுக்கு முன்னால் நின்ன எலியா இன்னைக்கு வந்து ஒரு அருவருப்பு செய்யக்கூடிய இடத்துல உள்ள போய் இருக்கான். அதான் கர்த்தர் கூடுறாரு, எலியாவே உனக்கு இங்க என்ன வேலை, உனக்கு நீ வெளியே வா, நீ வெளியே வந்து முன்னால எப்படி எனக்கு முன்னால நின்று உத்தமனா இருந்து ஜெபித்தாயோ அதே போல மீண்டும் ஜெபிக்க வா அப்படின்னு சொல்லி கர்த்தர் உனக்கு டை உனக்கு நல்ல சந்தர்ப்பத்தை இந்த Kalai manna மூலமாக ஏற்படுத்தி கொடுக்கிறார். இன்னைக்கு உன் ஐக்கியம் யாரோடு இருக்குது? நீ எந்த இடத்துல உட்கார்ந்துட்டு இருக்க? முன்னால நீ எங்க இருந்த? முன்னால முன்னால சபை சபைன்னு தஞ்சன் இருந்தீங்க, சபைகள்லாம் இருந்தீங்க. என்ன வேலை உங்க என்ன வேலை கொடுத்தாலும் சபையில செய்வீங்க. சபை உங்க சபையா இருந்துச்சு. இன்னைக்கு சபையோடு தூரமா இருக்கிறீங்க. எங்க இருக்கீங்க? அருவருப்பு நேர்ந்த இடத்துல போய் உட்கார்ந்துட்டு இருக்கீங்க. முன்னால் சபைக்காக பக்தி வைராக்கியம் காட்டின எலியா சொல்றான், தேவனுக்கு முன்னால் நிற்கிற நான் அப்படின்னு சொல்லி வீரமா பேசுற எலியா இன்னைக்கு மக்கள் மலம் செலாதிக்கிற இடமாகிய அந்த அசிங்கமான இடத்துல எலியா போய் உள்ள உள்ள இருக்கான்.
அல்லேலூயா. பரிசுத்தமான கூட்டத்தில் இருக்க வேண்டிய எலியா இன்னைக்கு அருவருப்பு செய்யற அருவருப்பு நிறைந்த இடத்துல போய் எலியா உட்கார்ந்துட்டு இருக்கிறான். அல்லேலூயா. ஆனா ஆண்டவருடைய தயவு பாருங்க எலியா மேல இருக்கிறார் இருக்குது. அதான் சொல்றாரு, எலியாவே உனக்கு இங்க என்ன வேலை, நீ வெளியே வந்து நில்லு அப்படிங்கிறார். வெளியே வந்து வழக்கமா நிக்கிற போது எனக்கு முன்னா நில்லு அப்படிங்கிறார். அல்லேலூயா. யோசித்து பாருங்க, Kalai manna நேரலாகிய நீங்க எங்க இருக்கீங்க இப்போ? ஏன் எல்லா மக்களும் தேவை, தேவை இல்லைன்னு சொல்லல, எல்லா மக்களும் தேவை. ஆனா நீ நிற்க வேண்டிய இடம் எது? தேவனுக்கு முன்னால் நிற்கணும். தேவனுக்கு முன்னால் நிற்க வேண்டிய நீங்க அருவருப்பு நிறைந்த இடத்துல போய் உட்கார்ந்துட்டு இருக்கீங்களே, அதான் கர்த்தர் சொல்றாரு, மீண்டும் உனக்கு சந்தர்ப்பம் தாரம் எலியாவே, அந்த இடத்தை விட்டு வெளியே வா, நீ உட்கார்ந்த இடத்தை விட்டு வெளியே வா, உன்னுடைய உபதேசங்களை விட்டு வெளியே வா, உன்னுடைய கள்ள உபதேசத்தை விட்டு கள்ள ஆலோசனை விட்டு வெளியே வா, உன் ரகசிய பாவத்தை விட்டு நீ வெளியே வா, உன் அந்தரங்க காரியங்களை குறித்து நீ வெளியே வா. வெளியே வந்து நீ கர்த்தருக்கு முன்னால நின்ன நின்னீங்கன்னா உங்களுக்கு ஆசீர்வாதம். அதை விட்டுட்டு நான் ஆலயத்துக்கும் வர மாட்டேன், நான் பாஸ்டரையும் சந்திக்க மாட்டேன், ஊழியக்காரங்க குடும்பத்தையும் சந்திக்க மாட்டேன், எனக்கு தேவையான போவேன் வருவேன் அப்படின்னு சொல்லி மற்ற நேரங்களில் பேசக்கூடாத பேசி உட்காரக்கூடாத இடத்த உட்கார்ந்துட்டு இருந்தீங்கன்னா அது உங்களுக்கு அருவருப்பான இடம், அது ஒரு கெபி. இன்னைக்கு அநேக மக்கள் கெபிக்குள் தான் இருக்கிறாங்க. அந்த கெபியை விட்டு தான் கர்த்தர் வெளியே கூப்பிடுறாரு. எப்பா நீ இருக்கிற இடம் சரியில்லை, நீ வெளியே வா. நீ பேசுகிற ஆளுக்க சரியில்லை, அதை விட்டுட்டு நீ வெளியே வா. முன்னால மாதிரி எனக்கு முன்னால வந்து நில்லு. நீ சொன்ன மழையை பெய்ய வச்சேன்ல, முன்னால எனக்கு முன்னால ஜெபித்தின்னா மழை வந்துச்சு. மழையை வேண்டாம்னு சொல்லும் போது மழையை நிறுத்திட்டேன். உன் சொல்படி கேட்டேன்ல, இன்னைக்கு ஏன் என்னை விட்டு வெளியே போன? நீ சபையை விட்டு வெளியே போகல, நீ வந்து நீ பாஸ்டருடைய ஐக்கியத்தை விட்டு வெளியே போகல, என்னைய விட்டு நீ வெளியே போயிட்ட. லேலூயா. அப்ப Kalai manna நேராகி கர்த்தர் சொல்றாரு, இந்த ஆயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி ஏழாவது காலம் சொல்றாரு, நீ வெளியே வாப்பா, நீ இருக்கிற இடம் அருவருப்பு நிறைந்த இடம். அதாவது அந்த கெபிக்குள்ள போய் எலியா இருக்கிறான். கெபி என்றாலே நாத்தம் முடிச்ச இடம், எலும்புகள் நிறைந்த இடம், சிங்கங்கள் மற்ற எல்லா பிராணிகளையும் கொன்று தின்னு போட்டு எலும்புகளாக கிடக்கிற இடம்தான் அந்த கெபி. அந்த நாத்தம் முடிச்ச இடத்துல தான் எலியா போய் உட்கார்ந்துட்டு இருக்கிறான். சில நேரங்களில் சில பசுத்தவான்களும் நாத்தம் முடிச்ச காரியத்துக்குள்ள தான் போவாங்க. ஏன்னா அவங்களுக்குள்ள இருக்கிற ஒரு ஒரு கெப்பாசிட்டி. அல்லேலூயா. நீ பசுத்தமான இடத்துல இருந்த எலியா, தேவனுக்கு முன்னால இருந்த எலியா, இப்ப பாருங்க எங்க போய் நிக்கா? அருவருப்பு நிறைந்த எலும்புகள் நிறைந்த ஒரு கெபிக்குள்ள போய் உட்கார்ந்துட்டு இருக்கான்.
முன்னால எலியா ஜெபித்தார்னா அக்கினி இறங்கும், மழை இறங்கும், மழையை நிப்பாட்டுவாரு. கர்த்தர் செஞ்சார்ல. அவ்வளவு வல்ல வல்லமையா பயன்படுத்தின எலியா இப்போ ஒரு வார்த்தையை கேட்டு அந்த வார்த்தையில சோர்வடைஞ்சு போய் எங்க போய் கிடக்காரு? இப்போ ஒரு அங்க போய் கிடக்காரு. அல்லேலூயா. அப்போ அந்த Kalai manna நேரலாகிய நாமும் சில நேரங்களில் தவறி இருப்போம். அல்லேலூயா. ஒருவேளை எந்த இடத்துல தவறுன அப்படிங்கிறத பார்த்து நீங்கள் அந்த இடத்த விட்டு வெளியே வந்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆசீர்வாதம். நீங்கள் கேட்பார் பேச்சு கேட்டுக்கிட்டு இல்லை, நான் இருக்கிறது நல்ல இடம், நான் இங்கே தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லி முணு முணு முறுத்திட்டு அழைஞ்சு முணு முணுன்னு சொல்லி முணு முறுத்திட்டு அலைஞ்சு வச்சிங்களேன், உங்களுக்கு நன்மை இருக்காது. வசனத்தைப்படி சொல்லியிருக்கிறேன். அல்லேலூயா. அப்போ நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, எப்போதும் நீ கர்த்தருக்கு முன்னால் நிற்க வேண்டிய ஆள். அல்லேலூயா. நீங்கள் எப்போதும் ஆண்டவருடைய ஆலயத்தை வந்து ஜெபிக்க வேண்டிய ஆள். நீங்கள் எப்பொழுதும் கர்த்தருடைய காரியத்தில் உண்மையும் உத்தமாக இருக்க வேண்டிய பாத்திரம். இன்னைக்கு அருவருப்பான இடத்துல, அருவருப்பு நிறைந்த இடத்துல போய் உட்கார்ந்து நீங்கள் பேசுறீங்க. அது வேணா உங்களுக்கு ஒன்றும் பசுத்தமாக இடமா தெரியலாம், ஆனால் கர்த்தருக்கு அது அருவருப்பா அருவருப்பானது என்பதை நினைத்து கொள்ளுங்க. நினைத்து நீங்கள் என்ன செய்யுங்க, அந்த இடத்த விட்டு விட்டு வெளியே வந்துடுங்க. வெளியே வந்து கர்த்தருக்கு முன்னால் நின்னீங்கன்னா இந்த ஐந்தாவது மாதம் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதத்தின் மாதமாக இருக்கும். அல்லது உங்களுக்கு தவிப்பும் சஞ்சலத்தோடு கூட தான் ஒவ்வொரு நாளும் எந்திரிப்பீங்க, ஒவ்வொரு நாளும் படுப்பீங்க. உங்களுக்கு ஒரு சமாதானம் இருக்காது, சந்தோஷம் இருக்காது, ஒரு நிம்மதி இருக்காது. வெளிப்பார்வைக்கு வேணா சந்தோஷம் இருக்கிறது போல எங்களுக்கு காட்சி கொடுக்கலாம், ஆனால் அந்தரங்கத்தில் உங்க இருதயத்தில் சந்தோஷமோ சமாதானமோ நிம்மதியோ இருக்காது. ஏண்டா இருக்கும்னு தான் இருக்கும். அல்லேலூயா. நான் ஆண்டவர் உங்களை ரொம்ப நேசிக்கிறார், ஆண்டவர் ரொம்ப விரும்புகிறார். என் மகன் எனக்கு எனக்காக ஆரம்ப காலத்தில் எனக்கு முன்னால் நின்னவன், என் மகன் எனக்கு முன்னால் நின்று ஜெபித்தாள், தேசத்துக்காக ஜெபித்தாள், சபைக்காக வைராக்கியம் பாராட்டின ஆள், இன்னைக்கு சபைங்கிற வாசனையே இல்லாமல் தூரமாக அருவருப்பான இடத்துல போய் இருக்கிறானேன்னு சொல்லி தான் ஆண்டவர் உங்கள் மேலே இரக்கம் வச்சு இந்த செய்தியை சொல்ல சொல்லியிருக்கிறார். அல்லேலூயா. நீங்கள் இதை உணர்ந்து நீங்கள் உணர்ந்து நீங்கள் இருக்க வேண்டிய இடத்த விட்டு வெளியே வந்து முன்னால் எப்படி நீங்கள் போகிற சர்ச்சில் எப்படி அன்பாக இருந்து ஐக்கியமாக இருந்து இருந்தீங்களோ அதே போல் தேவனுக்கு முன்னால் நிற்கும் போது ஆண்டவர் இயேசு உங்களை நாளில் அதிகமாய் உயர்த்தி உங்களை கனப்படுத்துவார். ஜெபமுமா? அன்பின் பரலோக பிதாவே, உம்முடைய குமாரனாக இயேசுவின் நாமத்தில் நன்றியோடு துதிக்கிறோம். ஆண்டவரே, நாங்கள் இருக்க வேண்டிய இடத்தை விட்டு நாங்கள் வெளியே வந்து உமக்கு முன்பாக நிற்பதற்கு எங்களுக்கு உதவி செய்யுங்க. எங்கள் சுபாவத்தெல்லாம் விட்டுட்டு ஆண்டவரே தெய்வீக சுபாவத்துக்குள்ளே வருவதற்கு ஆவியானவர் எங்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று சொல்லி நாங்கள் செபிக்கிறோம். எல்லா தடைகளும் நீங்கட்டும். தொடர்ந்து நீங்கள் ஆசீர்வதிங்க. இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் கேட்கிறோம் பிதாவே. ஆண்டவர் இயேசு உங்களை ஆசீர்வதிப்பார். ஸ்தோத்திரம்.